பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
விஜய் சார் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ numerology படி எப்படி சார் இருக்க போகுது?
விஜய் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த எண்ணம்ங்கிறது இருக்கு. அவரால் ஜெயிக்கவும் முடியும். இதற்கு வரலாற்று சான்றிதழ் சான்றுகளும் நிறைய இருக்கு.
கப்பு முக்கியம் பிகிலு.
கப்பு கிடைப்பதற்கான அனைத்து சா சாத்தியமும் அவருக்கு இருக்கு.
அவ்வளவு பணம் இருக்கா?
ஸோ அவருடைய பிறந்த தேதியான இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா அங்கேயும் நான்காம் எண் தான் வரும். ஸோ இந்த நான்காம் எண் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்களின் நலன் சார்ந்து யோசிக்கக்கூடிய மனிதர்களை நிறைய உருவாக்கும். ஸோ இப்போ விஜய் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காருங்கிறத எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க, பெரிய விஷயமா கருதுறாங்க. அப்படி கிடையாது, அவருடைய ரத்தத்திலே இருக்கு. ஒரு நீங்காத புகழை விட்டு செல்வாங்க.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.
எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு. ரெண்டு பெரிய ஆளுமைகள் இருந்த சமயத்துல கூட தன்னுடைய கொடியை நாட்டினார். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு பவர் கொடுத்துச்சு இல்லையா? ஸோ எண்களால் ஜெயிக்க முடியும். திரு விஜய் அவர்களுக்கும் இந்த வெற்றி சாத்தியம். அவருடைய பெயர் எண்ணில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சூரியனுக்குரிய பத்தாம் எண் அம்சம் இருக்கு.
நெஞ்சில் குடியிருக்கும்.
அந்த டிவிகே Tamilaga Vetri Kazhagam அதுவுமே மூன்றாம் எண் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அதுலேயுமே அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு வெற்றிக்கான உறுதித்தன்மை இருக்கவே செய்யுது.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.
ஜாதகம் எப்படி நூறு சதவீதம் நம்மளுக்கு உண்மையா இருக்குதோ அதே மாதிரி தான் numerology யும். நியூமராலஜியோட சிறப்புகள் என்ன, மேலும் அதோட பலன்களை பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நியூமராலஜிஸ்ட் சதீஷ் ராவ் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிறது வந்து விஜய் சார் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி தான். ஸோ numerology படி எப்படி சார் இருக்க போகுது அது?
இது பெரிய ஒரு எல்லாராலையும் கேட்கப்படக்கூடிய மில்லியன் டாலர் கொஷின்ஸாக இன்னைக்கு மாறிடுச்சு. அதுவும் இன்னைக்கு டிவி எந்த மீடியாவை திறந்தாலும் அதை பற்றின பேச்சுக்கள் இருக்கு. உண்மையில் சொல்லணும்னா விஜய் அவர்களுக்கு இப்போதில்ல, அவருடைய பிறந்த பொழுதிலிருந்தே அது அவருடைய ஜீன்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. மனிதர்களோட சம்பந்தப்பட்டு ஒரு மனிதனை கை தூக்கி விடக்கூடிய குணம் அப்படிங்கிறது ஒரு சில எண்களுக்கு மட்டுமே உண்டுங்க. அதுதான் வந்து எண் கணிதத்தினுடைய பேசிக்கே என்னன்னா, ஒருத்தருடைய பிறந்த தேதி, கூட்டுத்தொகை, அவருடைய பெயர் வந்து அவர் யாருங்கிறத காமிச்சு கொடுத்துரும். ஸோ விஜய் அவர்களுடைய பிறந்த தேதி என்ன? இருபத்தி ரெண்டு. ஸோ அவருடைய பிறந்த தேதியான இருபத்தி ரெண்டு ஆயிரம் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இது அப்படி ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா அங்கேயும் நான்காம் எண் தான் வரும். ஸோ இந்த நான்காம் எண் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்களின் நலன் சார்ந்து யோசிக்கக்கூடிய மனிதர்களை நிறைய உருவாக்கும்.
ஸோ அவர் வந்து ஒரு பொலிட்டீஷியனாக தன்னை ஐடென்டிஃபை ஆரம்பத்தில் பண்ணிக்கலையே ஒழிய, இப்போ நீங்கள் வந்து பழைய அவருடைய வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு பாருங்கள். இப்போ யூடியூப்பில் ஆல்ரெடி வரவும் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். Four years back five years பேக்லாம் பேசும்போது தெரியல நான் ஃப்யூச்சரில் வரலாம், அவருக்கு வந்து ஏதோ ஒரு உள்ளுணர்வாக இருந்திருக்கேன்னா தனிப்பட்ட முறையில் அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் பயன்பட்டிருப்பார். வெளியில் சில பேர் தெரியப்படுத்துவாங்க, சில பேர் தெரியாமலேயே தெரியப்படுத்தாமலேயே உதவிகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து இப்போ மறைந்ததற்கு பிறகு அவரை பற்றி எவ்வளோ விஷயங்கள் வருது. அவ்வளோ சின்ன சின்ன சினிமா துறை சாராதவர்கள் கூட வந்து எந்த அளவுக்கு அவரால் பயன்பெற்றன்னு சொல்கிறாங்க. அவர் ஏன் அரசியல் கட்சிக்கு வந்தார்? அதற்கும் எண்கள் தான் காரணம். இப்போ நான்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த நான்காம் எண்ணினுடைய இன்னொரு பகுதி தான் ஏழாம் எண். அதை தான் நம்மளுடைய இந்து மத ஜோதிட சிஸ்டத்தில் என்ன சொல்கிறோம், நான்கு ராகு என்றும் ஏழை கேது என்றும் சொல்கிறோம். கிரகப்பெயர்ச்சிகளில் இது ரெண்டு மட்டும்தான் ஒரே சமயத்தில் மாறும். ஏன்னா ரெண்டுமே ஓர் உயிர் ஈர் உடல் மாதிரி. ஸோ விஜய் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த எண்ணம்ங்கிறது இருக்குது. அவரால் ஜெயிக்கவும் முடியும். இதற்கு வரலாற்று சான்றிதழ் சான்றுகளும் நிறையா இருக்குது. இப்போ நான் ஒரு சில பேர்கள் சொல்கிறேன், நம்ம ம மக்கள் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அரசியலை ஜெயிப்பதற்கு ஒரு சில எண்களுடைய துணை வேணுங்க. அது என்னென்ன எண்கள்னா ஒன்றாம் எண், நான்காம் எண், எட்டாம் எண். இந்த மூன்று எண்கள் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பொது வாழ்க்கையில் அவங்க வருவாங்க. அவங்களால பல மனி மக்கள் வந்து பயன்பெறுவாங்க. ஒரு நீங்காத புகழை விட்டு செல்வாங்க. இதற்கு அடுத்தபடியாக செகண்ட் செட் ஆஃப் நம்பர்ஸ்னால் ஏழாம் எண்ணும் மூன்றாம் எண்ணையும் நீங்கள் சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொன்ன எண்கள் எல்லாமே அரசாங்கத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் அனுகூலமாக வரக்கூடியது. அதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்த மனிதர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, திரு என் டி ராமாராவ் அவர்கள், மறைந்த ஆந்திரா சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் அமரர் என்டிஆர் அவர்கள். அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபுல் நேம் நம்ம வந்து என்டி ராமாராவ்னு மட்டும் தானே சொல்கிறோம். அவருடைய ஃபுல் ஃபேம் ஃபுல் நேம் வந்து நந்தமுரி தாரக ராமாராவ். அதனுடைய பெயர் எண்ணில் ஐம்பத்தி எட்டாம் எண் வரும். அஞ்சு ப்ளஸ் எட்டு பதிமூன்று, ஒன்று ப்ளஸ் மூன்று நான்கு வரும். அதன் பிறகு ஃபிடல் காஸ்ட்ரோ. இப்போ நான் உலக தலைவர்கள் அளவுக்கு போகிறேன், இந்திய அளவிலிருந்து உலக தலைவர்கள் அளவுக்கு போகிறேன். ஃபிடல் காஸ்ட்ரோங்கிறவர் வந்து ஐம்பது வருடங்களாக தன்னுடைய நாட்டின் அதிபராக இருந்தார், பிரசிடெண்ட்டாக அவருடைய வாழ்ந்து கடைசியாக அந்த டூ தௌசண்ட் எயிட்டில் அவர் இந்த சீட்டை விட்டு போகும்போது கூட அவர் தான் விட்டு கொடுத்துட்டு போனார். ஐம்பது வருஷம் ஒரு மனுஷன் வந்து தொடர்ந்து ஒரு இடத்த ஆண்டிருக்காரு. அவரை மக்கள் வந்து ஒரு கடவுளாக பார்த்துருக்காங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவருடைய பிறந்த தேதியிலையும் பதிமூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பதிமூன்று நான்காம் எண் சம்பந்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு படி மேலே போகலாம். இப்போ ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள்ங்கிறது மக்கள் சார்ந்த மக்களுக்காகவே வாழ்ந்தவர். முதல் கருப்பின ஜனாதிபதியாக ஒரு வல்லரசு நாட்டிற்கு வந்தவர் யார்? பாரக் ஒபாமா அவர்கள், நாற்பத்தி நான்காவது யுஎஸ் பிரசிடென்ட்.
அவருடைய பிறந்த தேதியிலையும் பார்த்தீங்கன்னா இதே நான்காம் எண் சம்மந்தப்பட்டிருக்கும், நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ இப்போ புரியுதுங்களா எண்களுக்கும் இதற்குமான கனெக்ஷன்? ஸோ இப்போ விஜய் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காருங்கிறத எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க, பெரிய விஷயமா கருதுறாங்க. அப்படி கிடையாது, அவருடைய ரத்தத்திலே இருக்குது. இன்னைக்கு வந்து இந்திய நாட்டில் எது மிகப்பெரிய சிலையாக இருக்குது, மிக உயரமான சிலையாக இருக்குது? Sardar Vallabhbhai Patel, Iron Man of India, நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் ஹோம் மினிஸ்டர் அவர் தான். அவருடைய பிறந்த தேதியிலையுமே அந்த நான்காம் எண் இருக்கு. இப்போ இப்போ புரியுதுங்களா? இப்போ நான்காம் எண் அப்படிங்கிற ஒரு எண் வந்து எப்போதுமே மக்கள் சார்ந்து யோசிக்கக்கூடியது, ஜெயிக்கக்கூடியது. முக்கியமாக எல்லா எண்களாலையும் ஜெயிச்சிட முடியாது. இப்போ திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த நான்கினுடைய இன்னொரு பகுதி ஏழாம் எண் ஆதிக்கத்தில் வந்தது. இருபத்தி ஐந்தாம் தேதியில பிறந்தவர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவர் வந்து முதல் எடுத்ததுமே வந்து தன்னுடைய அரசியல் பயணத்துல வெற்றி வெற்றிகளை குவிக்க ஆரம்பிச்சாரு. எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு. ரெண்டு பெரிய ஆளுமைகள் இருந்த சமயத்துல கூட தன்னுடைய கொடியை நாட்டினார். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு பவர் கொடுத்துச்சு இல்லையா? ஸோ எண்களால் ஜெயிக்க முடியும். திரு விஜய் அவர்களுக்கும் இந்த வெற்றி சாத்தியம். கப்பு முக்கியம் பிகிலுன்னு அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. கப்பு கிடைப்பதற்கான அனைத்து சா சாத்தியமும் அவருக்கு இருக்கு. அவருடைய பெயர் எண்ணில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சூரியனுக்குரிய பத்தாம் எண் அம்சம் இருக்கு. விஜய் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து பத்தாம் எண் ஆதிக்கத்தில் இருக்கு. அவருடைய முழு பெயரை நம்ம ஜோசப் விஜய்னு வச்சுக்கிட்டா கூட மூன்றாம் எண், அது நான் இரண்டாவது செட் ஆஃப் நம்பர்ஸ் அரசியல் சார்ந்த எண்களில் சொன்னேன் இல்லையா, அதுவுமே வந்து அவருக்கு சாதகமாக தான் இருக்கு. டிவிகே, அந்த டிவிகே Tamilaga Vetri Kazhagam, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் நான் சொல்கிறேன். அதுவுமே மூன்றாம் எண் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. அதுலேயுமே அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு வெற்றிக்கான உறுதித்தன்மை இருக்கவே செய்யுது. இன்னைக்கு ரொம்ப போராடி ஒரு இந்திய தேசத்தின் பிரதான மந்திரியாக இருக்கக்கூடியவருடைய கோட்டையான கேபிட்டல் ஆஃப் இந்தியா எது? டெல்லி. டெல்லியின் முதலமைச்சர் அந்த கட்சியை சாதா சாராதவர். அவர் யார்? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அவருடைய பேரே நான்காம் எண் ஆதிக்கத்தில் தான் இருக்கு. ஸோ வெற்றிங்கிறது இந்த எண்ணிற்கே உரித்தானது. பெரிய பெரிய தலைவர்களுடைய பெயர்கள்லாம் சொல்லியிருக்கேன். இவர்கள்லாம் முன்னுதாரணங்கள். விஜய் அவர்களுக்கும் அது சாத்தியம்.
Numerology, எண் கணிதம், அதோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
எண் கணிதம் அப்படிங்கிறது இப்போ கிடையாது, கிட்டத்தட்ட வந்து அது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. அது அதை பற்றி புரிதல் தான் இங்கே இல்லாமல் இருந்துச்சு. ராஜா காலத்துலலாம் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அரசர்கள் காலத்தில். இன்றைக்கும் வந்து வரலாற்று குறிப்பேடுகளில் கிங் சாலமன் அப்படிங்கிற ராஜா வந்து எண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்தினாருங்கிற ஒரு ரகசிய குறிப்புகள்லாம் இருக்குது. எகிப்து பிரமிடுகள் பற்றி உங்களுக்கு தெரியும், ஏழு அதிசயங்களில் ஒரு அதிசயம். அந்த எகிப்துக்குள்ளா பிரமிடுகளுக்குள்ளார நிறைய எண்கள் பற்றின குறிப்புகள்லாம் இருந்ததை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எண்கள் மூலமாக மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லதை உண்டு பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்ம மனிதர்கள் கண்டுபிடித்தது.
அது வந்து தீர்க்க தரிசனத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த ஒரு விஷயம். அதன் பிறகு நாகரிகங்களுக்கு வளர வளர கணிதமாக அது உருவெடுத்தது. கணித மேதைகள் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாடத்திட்டங்களில் பித்தாகரஸ் தியேற்றங்கள்னு படிச்சிட்டு இருக்காங்க. பித்தாகரஸ் தியரம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பித்தாகரஸ் தேற்றங்களை உருவாக்கிய ஜீனியஸ், மேத்தமேட்டிக்கல் ஜீனியஸ் பித்தாகரஸ் அப்படிங்கிறவரும் எண் கணிதத்தை ஆராய்ச்சி செய்தவர். ஸோ ஒவ்வொரு எண்களுக்கும் இருக்கக்கூடிய வேல்யூஸை மனிதனுடைய நன்மைக்கு எப்படி பயன்படுத்துவதுன்னு தெரிந்து கொள்வது தான் எண் கணிதம்.
பொதுவாகவே ஜாதகத்துல வந்து கணிச்சு சொல்லும் போது ரொம்ப துல்லியமாக இருக்கும் அவங்க சொல்ற பலன்கள் எல்லாமே. ஸோ நியூமராலஜிலையுமே அப்படிதானா சார்? துல்லியமாக கணிச்சு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஆனால் அதற்கு தேர்ந்த புலமை வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நெருக்கமான ஆன்மீக சக்தி வந்து வேணும் அதுக்கு. அந்த அளவுக்கு வந்து டீப் மைண்டடாக ஃபோக்கஸ்டாக இருக்கிறவங்களுக்கு அது கைவரப்பெற்ற ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு எண் கணிதத்தை பற்றி இந்த அளவுக்கு புரிதல் வருவதற்கு காரணமாக இருந்தவர் கீரோ அப்படிங்கிறவர். அவர் வந்து எண் கணிதம், கைரேகை இது பற்றின ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எப்போது இறப்பான்கிற தேதியை முத கொண்டு துல்லியமாக அவரால் கொடுக்க முடிஞ்சிச்சு. எண்களை வைத்து ஒரு மனிதனுடைய பிறந்த தேதி, பெயர், அவனுடைய அமைப்பை வைத்து இந்த தேதியில் அவன் இறப்பான் அப்படிங்கிறதே துல்லியமாக அவரால் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஆனால் பின்னாடி அது நினச்சி அவர் வந்து ரொம்ப வருந்திருக்கார். நம்ம சொல்கிறோம் அது நடக்குது, ஆனால் ஒரு இறப்பை எல்லாம் கணிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப மனம் நொந்து போய் அதை வந்து சொல்வதை நிறுத்தி கொண்டார் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் துல்லியமாக ஒரு இறப்பை கூட கணிக்க முடியும். நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஒரு குணச்சித்திர நடிகராக இருந்து மறைந்த திரு செந்தாமரை அவர்கள், அமரர் செந்தாமரை அவர்களுக்கு வந்து இந்த இது இருந்துச்சு, இந்த பவர் இருந்துச்சு. தன்னுடைய இறப்பையே கூட அவர் வந்து எண் கணிதத்தால் இந்த தேதியில நான் இறப்பேங்கிறத முன்கூட்டியே சொல்லி சென்றார் இவர்.
இப்போ numerology படி ஒருவர் வந்து அவங்களோட பேர் மாத்திக்கிறாங்க அப்படின்னா கெசட்லேயுமே போய் மாற்றி ஆகணுமா, இல்லைன்னா பரவாயில்லையா சார்?
இந்த இடத்துல நிறைய நேயர்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னைய கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு எண்கணித நிபுணர்களுக்கும் அந்த டிஃப்ரெண்ட் தாட்ஸ் இருக்கலாம். பட் என்னுடைய ஒப்பீனியனில், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில், நான் அவுட் ஆஃப் என்னுடைய இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், என்னுடைய குருமார்கள் சொல்லி கொடுத்த வகையில் நான் சொல்கிறேன். என்னுடைய பாட்டனாரே என்னுடைய குருநாதராக இருந்தவர், அவர் ஒரு மேத்தமெட்டிக்கல் ஜீனியஸாக இருந்தவர். ஒரு பெயர் வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு எண்கணித ரீதியாக திருத்தம் பண்ணி தரோம்னா அந்த பெயரை வந்து அவங்க எந்த அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அது அவர்களுக்கு பலன் தர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு கசட்டில் மாற்றுறது அப்படிங்கிறது என்னது? ஆக்சுவலாக ஒரு பேரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, அது just it is a paper actually, ஒரு சர்டிஃபிகேட். அதை நம்ம டெய்லி வந்து எடுத்து காலைல தூங்கி எழுந்திரிச்சதுமே எடுத்து வச்சு பார்க்க போகிறது கிடையாது. நம்ம கழுத்துலேயே போர்டு மாதிரி மாட்டிட்டோம் டெய்லி நம்ம போக போகிறது கிடையாது. எது பயன் தருதோ அது அன்றாடம் உபயோகப்படுத்தினாலே போதும். இது வந்து எண்கணித பெயருக்குமே பொருந்தும். ஏன் கசட்டில் மாற்றணும்னு ஒரு சில பேர் ஆர்வமாக இருக்காங்கன்னா, அவர்கள் வந்து நிறையா வந்து இப்போ சொத்து வாங்கும் பொழுதோ அல்லது பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கோ வந்து அந்த ஐடி ப்ரூஃபில் இருக்கிற நேம் தான் அவங்க பயன்படுத்த முடியும், வேறு பெயர்கள் பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு வேலை நிறைய சொத்து பத்திர ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், பேங்க்கில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு கசட்டில் மாற்றிக்கிட்டால் நம்ம டெய்லி இந்த பேரை யூஸ் பண்ணலாமேங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். சாதாரண ஜென்ரல் லைஃப்பில் இருக்கிறவங்க அவங்க டெய்லி பத்திரப்பதிவு ஆஃபீஸ் போக போகிறதில்ல, டெய்லி பேங்க்குக்கு போக போகிறது கிடையாது. இப்போலாம் ஏடிஎம் தான் யூஸ் பண்ணுறோம், செக் புக் எடுத்துகிட்டு பேங்க்குக்கெலாம் போகிறது காலம் மலையேறி போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்ம வந்து அன்றாடம் அந்த பெயரை பயன்படுத்தினாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சிவாஜி ராவ்னு இப்போ நான் சொன்னேன்னா யாரை சொல்கிறேங்கிறது நம்ம நேயர்களுக்கு நல்லாவே தெரியும், ரஜினிகாந்த் அவர்களை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சிவாஜி ராவ்ங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். அதை அவர் போய் கசட்டில் மாற்றிக்கிட்டாரா ரஜினிகாந்த்னு? இல்லையே. அந்த நேமில் தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் அவருடைய இயற்பெயராக இருக்குது. நீங்கள் விக்கிபீடியாவில் தட்டி பார்த்தீங்கன்னா கூட அதான் வரும். ஒரு நடிகர் சூர்யா அவர்கள், இப்போ நீங்கள் அவருடைய பேரை வந்து நீங்கள் கூகுளில் தட்டி பார்த்தீங்கன்னா சரவணன்னு வரும். ஏன் சரவணன்னு வருது? அவர் அஃபிஷியலாக போய் எங்கேயாச்சும் பேர் மாற்றிக்கிட்டாரா சூர்யான்னு? இல்லையே. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு வித்தியாசமாக, எது வெற்றியை தருதோ அதை அதிகமாக உபயோகப்படுத்துகிறார். அதை செய்தாலே போதுமான.
இப்போ numerology படி உங்ககிட்ட ஒருத்தவங்க பேர் வந்து மாத்துறதுக்கு வராங்கன்னா அதோட பலன்கள் எப்போ சார் கிடைக்க ஆரம்பிக்கும்? எந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சார்?
பொதுவாக இதற்கு வந்து எந்தவித ஒரு எண்கணித நிபுணர்களுமே கமிட் ஆக மாட்டாங்க, உண்மையை சொல்கிறேன்னா. ஏன்னா வந்து அப்படி கமிட் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக அதை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் அவங்கள கேட்பீங்க ஏன் அது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. பட் என்னையை பொறுத்த அளவுக்கு நான் அதை கமிட் பண்ணுவேன். ஆனால் அதற்கு வந்து நான் அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஒரு எண்கணித ரீதியாக ஒரு விஷயம் நீங்கள் ஆராய்ந்து ஒருத்தவங்களுக்கு நீங்கள் பேர் கொடுக்குறீங்கன்னா அதை வெறும் பெயராக மட்டுமே நான் பார்ப்பது கிடையாது. அது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை இல்லையா, ஒருத்தவங்களோட லைஃபே மாறப்போகுதுங்கிறது சாதாரண விஷயமா என்ன? அப்போ அதற்கு வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு டிவோட்டடாக நம்ம வந்து கணிச்சு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். அதை அவங்க ஃபாலோவும் பண்ணணும். நம்ம சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நான் இப்போ பெயர் திருத்தம் கொடுக்குறேங்கும் போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நான் கொடுப்பேன். அதை அவங்க ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வழக்கமாக வந்து மூன்று மாத காலங்கள் நான் சொல்லுவேன். ஏன் அந்த மூன்று மாத காலங்கள் நைன்டி டேஸ் அப்படிங்கிறது? நம்ம முன்னோர்கள் ஒரு மண்டலம்ங்கிறது எத்தனை நாள்னு சொல்லி வச்சுருக்காங்க, நாற்பத்தெட்டு நாள். ஸோ ஃபார்ட்டி எயிட் டேஸுங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சைக்காலஜி என்ன சொல்லுது?
டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தான்னா அது அவனுடைய ஹேபிட்டாக மாறிடுது, சப்கான்ஷியஸாக பதிவாகி பழக்கமாக மாறிடுது அப்படிங்கிறாங்க. ஸோ இரண்டு இருபத்தி ஒரு நாட்கள் நாற்பத்தி இரண்டாச்சா? எப்படி நாற்பத்தெட்டு நாள் பக்கத்தில் வந்துட்டோம் பார்த்தீங்களா? நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு ஜீனியஸாக இருந்தால் இந்த சைக்காலஜி சிஸ்டமாக வளருவதற்கு பண்டைய காலத்திலே அவங்க அதெல்லாம் உருவாக்கி வச்சுட்டாங்க பாருங்க. ஒரு சிஸ்டம் இயக்கத்தின்படி நாற்பத்தெட்டு நாள் ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது அது அவனுக்கு சப்கான்ஷியஸாக வந்துடுது இல்லையா? அது மாதிரி நம்ம எண்கணித ரீதியாக ஒரு பெயரை திருத்தம் பண்ணி கொடுத்ததற்கு பிறகு நைன்டி டேஸ் அதை அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும். என்னுடைய கிளையன்ஸுக்கு நான் எப்போதுமே சொல்வது, இப்போ இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்குமே நான் சொல்லிக்கொள்வது, ஒரு எண்கணித பெயர் திருத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடுறது கிடையாதுங்க. யாருக்கு குரு அருள் இருக்கோ, யாருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வத்தின் அருள் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிறந்த குழந்தைக்கே அந்த எண்கணித பெயராக ஒரு குழந்தைக்கு பெயர் அமையிறதுங்கிறது உண்மையிலே பெரிய கிஃப்ட். ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய போட்டி யுக உலகத்தில் தன்னுடைய குழந்தை நல்லபடியாக ஒரு படித்து வரணும்னு தானே எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஸோ அதற்கு எண்கணித பெயர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்தியா Glitz நேயர்களுக்காகவே நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்காங்களோ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் நம்ம இந்தியா Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு நீங்கள் அனுப்பும் பொழுது, வாட்ஸ்அப் பண்ணும்போது அதற்குரிய இலவச பொது பலன்களை நான் அனுப்புகிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்கள் பெயர் பொருந்திருக்கா இல்லையா? அப்படி பொருந்தலைனா தான் நம்ம பெயர் திருத்தத்துக்கே போகணும். பொருந்தி இருந்தால் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த ஃபஸ்ட்டு ஒரு கன்சல்டேஷன் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், நமக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஃபீஸ் போடுவாங்க இல்லையா? அது இல்லாமல் நான் வந்து முதல்ல அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வரைக்குமான தகவலை நான் இலவச பொது பலன்களாக தரேன். அதில் மாற்றணும்னு இருந்துச்சுன்னா அதுக்கான கன்சல்டேஷன் ப்ராசஸ் நான் அதுக்கப்புறம் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு பேர் ஏற்கனவே வைத்திருந்தாலும் சரி, அந்த குழந்தையுடைய பிறந்த தேதி பெயரை நீங்கள் அனுப்பலாம் நேயர்கள். வியாபார பெயராக இருந்துச்சுன்னா வியாபார பெயரையும் அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடிய ஓனருடைய பிறந்த தேதியும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறந்துடாமல் நம்ம இந்தியா Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த தகவலை எனக்கு அனுப்பும் பொழுது, வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அனுப்பும் பொழுது நான் அவங்களுக்கான பலன்களை மூன்று நாட்களுக்குள்ளார பதிவு பண்ணி அனுப்புகிறேன்.
இது இது மூலியமா நானுமே தெரிஞ்சுக்கலாமா இப்போ?
கண்டிப்பாக நம்மளோட நிகழ்ச்சி முடிஞ்சதற்கு பிறகு உங்களுடைய தகவல்கள் கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் மூன்று நாட்கள் நான் ஏன் கால அவகாசம் கேட்குறேன்னா, இதே மாதிரி நான் பிஸியாக இருப்பேன், நிறைய கிளைண்ட்ஸ் அன்றாடம் நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஆன்லைனில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு நேரம் போதாமையினால தான் அந்த மூன்று நாட்கள் நான் டைம் கேட்குறேன்.
இப்போ நிறைய பேர் அவங்களோட உண்மையான பேர் இருந்தாலுமே வீட்டில் செல்லமா கூப்பிடுற ஒரு பேர் Nickname அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாதிரிலாம் கூப்பிடலாமா சார்?
நிக்நேமாக கூப்பிடுவது தவறே கிடையாதுங்க. நிறைய பேருக்கு இதில் குழப்பங்கள் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தைய வந்து அந்த குழந்தையோடைய ஆக்சுவல் நேம் வந்து விக்னேஷ்னு வச்சுக்குவோம். வீட்டில் வந்து அவங்க வந்து ராஜான்னு கூப்பிடுறாங்க. அவர் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் வெளியிடங்களில் அவர் ராஜான்னு பயன்படுத்துவாரா, விக்னேஷ்னு பயன்படுத்துவாரா? எது சர்டிஃபிகேட் நேமோ அதை தானே பயன்படுத்த போகிறார். ஸ்கூல் நோட் புக்கில் போயிட்டு அவர் நிக்நேம் எழுத போகிறதில்ல இல்லையா? இப்போ கா காலேஜுக்கே போகிறாரு, அங்கே ஹால் டிக்கெட்டில் ஆரம்பித்து எல்லாத்துலேயும் ராஜான்னு எழுத மாட்டார், விக்னேஷன் தான் எழுதுவார். அதே மாதிரி நாளைக்கு ஜாப் கிடச்சதுக்கு அப்புறமும் தன்னுடைய அஃபீஷியல் நேம் தான் இந்த உலக அரங்கில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அவர் தெரியும். கரெக்டாக? ராஜாங்கிற பெயர் வந்து எத்தனை பேருக்கு அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும்னா, அதிகபட்சமாக ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்கு, ஒரு பெரிய குடும்பமாக இருந்தால் ஒரு ஐம்பது பேர் வரைக்கும்னே வச்சுக்கோங்களேன். பட் ஐம்பது பேர் பெருசாக, உலக மக்கள் பெருசாக? யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ, எந்த பேர் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அதற்கு தான் பலன். ஸோ நிக்நேமுக்கு பலன் கிடையாது. எது மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணப்படுதோ அதற்கு தான் பலன். ஆனால் இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது, சூட்சமம் இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு மனிதருடைய பெயர், நான் அவர் யாருங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அவருடைய முழு பெயர் வந்து இருந்தது வரைக்கும் அவருக்கான அடையாளம்ங்கிறது வந்து சிறிய அளவில் இருந்துச்சு, அல்லது ஒரு கணிசமான அளவுக்கு உயரமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு அடைமொழியாக அழைத்த பொழுது அது ஒரு மந்திர சக்தியாக மாறுனுச்சு. அந்த இடத்துல அந்த நிக்நேம் வந்து பெரிய அளவுக்கு பயன்பட்டுச்சு. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி எது உலக அரங்கில் எல்லாராலும் உபயோகப்படுத்தப்படுதோ அது அவருக்கு புகழை கொடுத்தது, ஒரு பெரிய அளவுக்கு ரீச்சை கொடுத்தது. நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எம்ஜிஆர் அவர்களை பற்றி, பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களை பற்றி. எம்ஜி ராமச்சந்திரன் நீங்க சொல்லி பாருங்க, அது பல பேருக்கு வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு கூட டக்குன்னு ரீச் ஆகாது, அவர் ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க. எம்ஜிஆர்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வரைக்கும் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இந்த எம்ஜிஆருங்கிறது ஒரு சின்ன சுருக்கமான பெயர் தானே. ஸோ அந்த இடத்துல வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் யூஸ் பண்ணதுனால அதற்கு பலன். ஸோ எந்த பெயர், அது அடைமொழியாக இருந்தாலும் சரி, நிக்நேமா எந்த நேம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அதற்கு தான்.
இப்போ கூட்டு எண் ஆறு வந்தா ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்றாங்க. இதுவே கூட்டு எண் எட்டு வந்தா இல்ல அது கொஞ்சம் பலன்கள் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். ஸோ இது எப்படி சார் நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க?
இதில் வந்து இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. பொதுவாக ஆறாம் எண் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எண், பாசிட்டிவான நிறைய ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடியது தான். ஆனால் எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் கிடையாது. எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர்னு நம்ம தரோம். இப்போ பிளட் குரூப்லேயே வந்து ஏகப்பட்ட பிளட் குரூப் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பிளட் குரூப் உரியவருக்கு வேற ஒரு பிளட் குரூப் கொடுத்தா எப்படி சேராதோ, பிரச்சனைகளை பெருசாக்கி விட்டுருமோ, அதே மாதிரி தான் எண்கணித பெயர்களுமே. இப்போ ஒரு ஆறாம் எண்காரர்களுக்கு ஒரு ஆறா ஆறாம் எண்ணில் ஒருத்தருக்கு பேர் வைக்கிறோம்னு வைங்க, அவருக்கு அது பொருந்தாத தன்மையில் இப்போ அவருடைய பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்ணிலையோ மூன்றாம் எண் இருக்குன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து ஆராய்ந்து தான் கொடுக்கணும். ஏன்னா மூன்றுங்கிறது தேவகுரு, ஆறுங்கிறது அசுரகுரு.
ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம பேர் வைக்கிறதுக்கு நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அப்படி நம்ம மாற்றி வைக்கும் பொழுது எப்படி வந்து ஒரு பிளட் குரூப்பை மாற்றினா பிரச்சனைக்குரியதாக ஆகிடுமோ அந்த மாதிரி ஆகிடும்.
என்ன நடக்க போகுது கொஞ்சம் முன்கூட்டியே சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுவிதமான நம்ம பெயர் கூட வைக்க முடியாத அளவுக்கு விஞ்ஞானிகள் திணறக்கூடிய நோய்கள் நிறைய வரப்போகுது. இதற்கு முன்னாடி இருந்த கொரோனா இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லைங்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமான விளைவுகளை அது ஏற்படுத்தும். அதே போல் மனிதர்களுடைய முடிவுகள் அப்படிங்கிறது மிக வேகமாக சீக்கிரமாக நடக்கும். சென்ற தலைமுறையினர் தன்னுடைய இளைய தலைமுறையினர் இறப்பதை அவங்க கண்கூடாக பார்ப்பாங்க. இறை சார்ந்த நம்பிக்கைங்கிறத வந்து இந்த ஆண்டு வந்து நிறைய பார்க்க முடியும். எல்லாருமே பயபக்தியாக மாறுவாங்க. அது நல்லதற்கு தான். முடிந்தவரை அதை வந்து அடுத்த மதத்தினரை புண்படுத்தாமல் செய்வது வரைக்கும் அவர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் சரி அவரவர்களுடைய ஃபியூச்சரையும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நம்ம நேயர்களுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.